மூணு விதமான அப்பாக்கள் இருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் கண்டுபிடிச்சது. நாங்கள் ஒரு 10 பேர் கொண்ட டீம் கண்டுபிடிச்சி வச்சது. இதெல்லாம் தான் படைப்பாக எடுத்தது. அப்பான்னு ஒரு படம் பண்ணோம், அதை பார்த்துருப்பீங்க. ஒரு அப்பா வந்து ஒரு முதல் வகையான அப்பா என்ன பண்ணுவாங்க, மகன் எதை ஆசைப்படுகிறானோ அல்லது மகள் எதை ஆசைப்படுறாளோ அதை நோக்கி மகனையோ மகளையோ நகர்த்துகிற ஒரு அப்பா. அப்படியே புள்ள இதை ஆசைப்பட்டுருச்சு, புள்ள இதை நோக்கி கொண்டு போவோம், புள்ள இதில் அச்சீவ் பண்ணட்டும், பிள்ளைக்கு என்ன வேணாலும் செய்வோம் அப்படின்னு தூக்கி சுமக்கிற ஒரு தகப்பன். எத்தனை அப்பாக்கள் அப்படி கிடச்சிருக்காங்க உங்களுக்கு? இன்னொரு அப்பா என்னன்னா, இந்த ஸ்கூலில் தான் படிக்கணும், இதைத்தான் செய்யணும், நீ இத்தனை மார்க்கு தான் வாங்கணும், நீ இத்தனை மார்க் தான் வாங்கணும், நீ +2 இதுதான் படிக்கணும், நீ இதுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த குழந்தையுடைய கனவுகளை எல்லாம் கொன்று ஒரு பாயிண்டில் நான் இதுக்கு ஆசைப்பட்டேன், எனக்கு இது கிடைக்கல, அதனால் நீ இதை செய்யணும் அப்படின்னு சொல்லி பிடிச்சி தள்ளி கொண்டு வந்து கழுத்தை நெரிச்சு அவனுடைய 25 வயசு 30 வயசு வரைக்கும் இந்த அப்பாவுடைய ஆசை மொத்த கனவையும் திணிச்சிருவாங்க. என்கிட்ட ஒரு அசிஸ்டண்ட், இந்த மாதிரி அப்பா எத்தனை பேர் இருக்காங்க? தைரியமாக கை தூங்குடா டேய், எல்லாம் குத்து வாங்கிட்டு தானே இருக்கீங்க. இன்னும் ஒரு அப்பா இருக்கார். அவர் எப்படின்னா ரொம்ப பயங்கர பிரபலமான அப்பா. அவர் நல்லவனை பார்த்தா சிரிச்சுக்க, சரியில்லாதவனை பார்த்தா விலகிக்க, நமக்கு எதுக்குடா வம்பு, இருக்கிறவன் தெரியாமல் இருந்துட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு அப்பா. இந்த அப்பா தான் நிறையா நீங்கள் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் படித்த பள்ளிகளுக்கு போகிறீங்க, ஒரு 10 வருஷம் கழித்து போகிறீங்க உங்கள் டீச்சர்ஸை பார்க்குறதுக்கு. போகும்போது, சார் நான் உங்கள்கிட்ட தான் சார் படித்தேன் அப்படின்னா, ஒன்று நீ முதல் மார்க் எடுத்துருக்கணும், இல்லைன்னா கடைசி மார்க் எடுத்துருக்கணும். நடுவில் இருந்தேன்னு வச்சுக்க, நீ யார் பேச்சுடா அப்படின்னு கேட்பார். அப்போ நம்ம சொல்லுவோம், சார் அந்த அவன் சார், அவன் ஒன்றும் சேட்டை பண்ணவனா இருப்பான், இல்லைன்னா 100 மார்க் வாங்கினான், ஓ அவன் பேச்சா அப்படிம்பார். அந்த மாதிரி நடுவில் இருந்துட்டு இவங்க வாழ்ந்ததுக்கான எந்த அடையாளமும் இல்லாமல் அப்படியே வாழ்ந்துட்டு அப்படியே சத்தம் இல்லாமல் அப்படியே முடிச்சிருவாங்க.
இதெல்லாம் சரித்திரம் தான்ப்பா காலேஜ் படிக்க ஸ்கூல்ல.
இது ஒரு கேட்டகரி. இந்த மூணில் நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்றது பார்த்துக்கணும். முடிஞ்ச வரைக்கும் முதல் தரமான தகப்பனா, முதல் இடத்துக்கான தகப்பனா, பிள்ளைங்களுடைய ஆசையும் கனவையும் நிறைவேற்றக்கூடிய ஒரு தகப்பனா மாறுவதற்காக தந்தையர்கள் தங்களை மாற்றிக்கிட்டு பிள்ளைங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு முன்னெடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். ரொம்ப சந்தோஷம். இப்படி பேசிட்டே இருக்கலாம், பேசலாம். பசிக்குது பாருங்கள் எல்லாருக்கும். உங்களுக்கெல்லாம் பிரியாணி ரெடியாக வச்சுருக்காரு.
படிக்கிறத சந்தோஷமாக படிங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி படிங்க, மனசுக்கு நிம்மதியாக இருங்க. சக நண்பர்களை ரொம்ப மனசார நேசிங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் கை பிடிச்சிக்கோங்க, யாரையும் விட்டு கொடுக்காதீங்க. தம்பிகளா, பெண்கள் மேல் மரியாதை செலுத்துங்கள், பெண்கள் மீது அன்பு கொள்ளுங்கள். இறைவன் ஆண்களை விட, புரியுதாடா, கேட்குறீங்களா? டே தம்பிகளா, இறைவன் பெண்களை விட ஆண்களை பலமாக படைத்ததுக்கு காரணமே நாம் அவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக தான். எல்லாரையுமே சக தோழிகளை சகோதரிகளாக பாருங்கள், நண்பர்களாக பாருங்கள். முடிந்தவரை உங்கள் பக்கத்தில் இருக்கவங்களை பாதுகாப்பாக பார்த்துக்குங்க. தம்பிகள் எல்லாருமே கொஞ்சம் அழகாக முடி வெட்டிட்டு வரணுமாண்டா. சார் எனக்கு ஒரு பேப்பர் கொடுத்தாரு, இந்த இருக்கு, தயவு செஞ்சு கொஞ்சம் முடி வெட்டிட்டு டீச்சர்ஸ் எல்லாம் பயமுறுத்தாத அளவுக்கு போங்கடா பள்ளிக்கூடத்துக்கு, சரியா? வாழ்க வாழ்க, நல்லா வாங்க. நமக்கான இடத்தை யாராலும் தட்டி பறிக்கவே முடியாது. நமக்கான இடம் எப்பவுமே இருக்குது. இந்த பிரபஞ்சத்துக்கு உண்மையாக இருப்போம். பிரபஞ்சத்தை நம்மளை பார்த்துக்கிட்டே இருக்குது. கடவுள் இருக்கானா இல்லையா, இந்த கேள்வியெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. ஒரே ஒரு விஷயந்தான், நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கிடைத்தால் அது அறிவியல். பதில் கிடைக்கலையா அது சொல்லுங்க. நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் கிடைச்சிச்சுன்னா அது அறிவியல். பதில் கிடைக்காத கேள்விகள் ஒரு சிலது இருக்கு, அதுதான் கடவுள். நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்கு, அந்த சக்தியை நம்புங்க, அது நமக்கெல்லாம் வழிகாட்டும். நிறைய உண்மையாக இருங்க, நிறைய நம்புங்க சக மனிதர்களை, மனிதத்தை விதைங்க. ஏன்னா ஃபோன் வந்தோடனே எல்லாருமே தூரம் தூரம் ஆகிட்டோம். ஒரே வீட்டுக்குள்ளே 4 பேர் இருக்காங்க, 4 திசையில் ஃபோனை பார்த்துட்டே தான் இருக்காங்க. இங்கே கூட வாத்தியார் ஃபோனை பார்த்து தான் மோதிட்டு இருக்காரு. அதனால் இந்த ஃபோன் எல்லாத்தையுமே அந்நியமாக்கிருச்சு. கொஞ்சம் அருக இருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுங்க. மனசு கஷ்டமாக இருக்கா ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ பேசுறது கூட ஆள் இல்லாமல் போயிட்டாங்க. எல்லோரும் பேசுங்க, மனசு விட்டு பேசுங்க, சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு மட்டும்தான். வாழ்வோம், வெல்வோம்.